Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற கதை ஷெர்லாக் ஹோம்ஸ், ஒரு துப்பறியும் கதை. ஷெர்லாக் ஹோம்ஸ் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம். 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற ஆங்கில எழுத்தாளர் சர் ஆர்தர் கொனன் டோயல். அவர் தனது கதைகளுக்காக உருவாக்கிய கற்பனை பாத்திரம்தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். அவர் ஒரு தனியார் உளவாளியாக சித்தரிக்கப்பட்டுள்ளார். அவரது உடன் வேலை செய்பவர் வாட்சன். அவர் ஒரு மருத்துவர். இவர்கள் இருவரும் உண்மையான மனிதர்கள் என்று எண்ணுபவர்கள் கூட இருக்கிறார்கள். ஷெர்லாக் ஹோம்ஸ் தன்னுடைய கூர்மையான ஆராய்ச்சி அறிவால் ஒரு விஷயத்தை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து மேய்ந்து விடுவார். சின்ன சின்ன விஷயங்களையும் உற்று நோக்கும் பண்பு கொண்டவர். ஷெர்லாக் ஹோம்ஸை சந்தித்த ஒரு பெண்ணுக்கு இரவில் வித்தியாசமான விசில் சத்தம் கேட்குது. இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவருடைய சகோதரி சில வருடங்களுக்கு முன் இதே மாதிரி ஒரு இரவு கேட்ட விசில் சத்தத்தினால் மர்மமான முறையில் இறந்திருப்பாங்க. இதை துப்பறிய ஷெர்லாக் ஹோம்ஸும் டாக்டர் வாட்சனும் போறாங்க. அந்த விசில் சத்தம் என்ன? இந்த பெண்ணின் சகோதரி மரணத்தின் மர்மம் என்ன? இந்த பெண் காப்பாற்றப்பட்டாரா? இதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் சுவாரஸ்யமான கதை ஷெர்லாக் ஹோம்ஸின் the adventure of the speckled band. லண்டனின் குளிர்ந்த காலை. பேக்கர் ஸ்ட்ரீட் 221B குளிர்ந்த பனிசாளரங்களை மூடியிருந்தது. ஹோம்ஸ் தனது நீண்ட ஆடையில் சாய்ந்தபடி யோசித்துக் கொண்டிருந்தார். வாட்சன் ஒரு தேநீர் குவளை கையில் எடுத்தபடி, இன்று ஏதாவது புதுசா வழக்கு வந்திருக்குமா என்று கேட்டார். அந்த நேரத்தில் கதவின் மணி ஒலித்தது. கதவு திறந்தது. ஒரு பெண், முகத்தில் அச்சம், கண்களில் பயம், உடலில் நடுக்கம். மிஸ்டர் ஹோம்ஸ், நான் ஹெலன் ஸ்டோனர் என்று அவள் சொன்னாள். ஹெலன் ஸ்டோனர் தனது குடும்பம் பற்றி கூறினாள். தந்தை இறந்த பின் தாயுடன் ஒரு பெரிய மாளிகையில் வசித்தாள். பின்னர் தாயார் மறுமணம் செய்து கொண்டார். அவர் டாக்டர் கிரிம்சி ராய்லட். அவள் பேசும்போது வெளியில் மின்னல் மின்னியது. அவள் நடுங்கினாள். என் அக்கா ஜூலியா 2 வருடங்களுக்கு முன் திருமணம் நடக்கவிருந்த சில நாட்களுக்கு முன் மர்மமாக இறந்துவிட்டாள் என்று அவள் சொன்னபோது குரல் நடுங்கியது. அவள் இறப்பதற்கு முன் சொல்லிய கடைசி வார்த்தைகள் ஒரு பாம்பு, புள்ளிகள், பட்டை. ஹோம்ஸின் விழிகள் கூர்மையானது. ஸ்பெக்கிள்டு பேண்ட் என்று மெதுவாக முணுமுணுத்தார். அவள் சொன்னாள், இப்போது எனது திருமணமும் நெருங்குகிறது. என் அக்கா இறந்த அறையில்தான் நான் தங்க வேண்டிய நிலை. நேற்று இரவில் அதே சத்தம் மீண்டும் கேட்டது. எனக்கு உயிர் பீதியாகிறது.
ஹோம்ஸ் தன்னுடைய கையை நிமிர்த்தி மெதுவாக கேட்டார், உங்கள் சகோதரி திருமணம் செய்ய போனதாக சொன்னீர்கள் அல்லவா? ஆம் ஹோம்ஸ், நாங்கள் இருவரும் பெரிய செல்வந்தர்கள் அல்ல. ஆனால் எங்கள் தந்தை இறந்த பிறகு அவருடைய சொத்து எங்களில் யாராவது திருமணம் செய்தால் 2 பாகங்களாக பிரிக்கப்படும். வாட்சன் கவனமாக பார்த்தார். ஹோம்ஸ் குளிர்ந்த குரலில் சொன்னார், அப்படியானால் யாராவது உங்கள் திருமணத்தை தடுக்க விரும்பியிருப்பார். அவர் யார் என்று வாட்சன் கேட்டார். ஹெலனின் குரல் நடுங்கியது. அவர் டாக்டர் கிரிம்சி ராய்லட். அவர் ஒரு மருத்துவர். இங்கிலாந்தை விட்டு இந்தியாவுக்கு சென்றவர். அங்கே அவர் ஒரு இந்திய பெண்ணை திருமணம் செய்தார். அதுதான் எங்கள் தாய். ஆனால் தாயார் இறந்த பிறகு அவர் ஒரு பைத்தியமாக மாறிவிட்டார். இந்தியாவிலிருந்து பல பாம்புகள், குரங்குகள், விலங்குகளை கொண்டு வந்தார். வீட்டை விலங்குகளால் நிரப்பிவிட்டார். எங்கள் வாழ்க்கையே ஒரு சிறையானது. ஹோம்ஸ் மெதுவாக சிரித்தார். அப்படின்னா ஜூலியா இறந்த அந்த இரவில் அவர் வீட்டில் இருந்தாரா? ஆம், அந்த இரவு அவர் தனது அறையில் இருந்தார். ஆனால் அவர் பாம்புகளையும் விலங்குகளையும் வெளியில் விடும் பழக்கமும் உண்டு. அடுத்த நாள் காலை ஹோம்ஸ், வாட்சன், ஹெலன் மூவரும் ஸ்டோக்மோரன் மாளிகைக்கு சென்றனர். அது பழைய காட்டின் நடுவே பாழடைந்த கற்சுவர், மங்கலான வெளிச்சம், குரங்கின் கத்தல். அது சாதாரண வீடு அல்ல, மரணத்தின் மையம் போல இருந்தது. ஹோம்ஸ் எல்லா அறைகளையும் ஆய்வு செய்தார். ஹெலனின் அறையிலும் ராய்லட்டின் அறையிலும் ஒரு விசித்திரமான இணைப்பு இருந்தது. சுவரில் ஒரு சிறிய துளை. அது வெளியே செல்லவில்லை, ராய்லட்டின் அறைக்கு செல்கிறது. அதன் கீழ் ஒரு கயிறு தொங்கியது. ஆனால் அது எங்கும் இணைக்கப்படவில்லை. மேசையில் ஒரு சிறிய பால் பானை. ஹோம்ஸ் அதை நுகர்ந்து பார்த்தார். வாட்சன், இது பால் அல்ல, ஒரு உயிரினத்தை பழக்கப்படுத்தும் வழக்கம் என்றார். ஹோம்ஸ் அறையில் நடந்து கொண்டே யோசித்தார். ஜூலியாவை கொன்றது யார்? ஒரு மனிதன் அல்ல, ஒரு பாம்பு. ஆனால் எப்படி பாம்பு உள்ளே வந்தது? அந்த துளையின் வழியாக ராய்லட் பாம்பை அனுப்பியிருக்கிறார். அந்த ரோப் வழியாக பாம்பு கீழே இறங்கும். அவன் பாம்புக்கு பால் கொடுத்து அதை பயிற்சி செய்திருக்கிறார். அவர் இவ்வளவு தந்திரம் ஏன் செய்தார்? அவர் தனது மனைவியின் சொத்தை முழுவதும் தக்க வைக்கவே விரும்பினார். ஜூலியா திருமணம் செய்திருந்தால் பாதி சொத்து போய்விடும். இப்போது ஹெலன் திருமணம் செய்ய போகிறார். அதே வழி மீண்டும். வாட்சன் அதிர்ச்சி அடைந்தார். அவருக்கு மனித தன்மை எதுவும் இல்லையா? ஹோம்ஸ் மெதுவாக சொன்னார். சிலர் பணத்திற்காக மரணத்தை பயன்படுத்துகிறார்கள் வாட்சன். அந்த இரவு ஹெலனின் அறையில் விளக்குகள் அணைக்கப்பட்டன. ஹோம்ஸ், வாட்சன் இருவரும் இருளில் ஒளிந்தனர். காலடி சத்தம் நின்றது. முழு அமைதி. அந்த அமைதியில் ஒரு மென்மையான விசில் சத்தம் எழுந்தது. ஹோம்ஸ் விளக்கை ஒளித்தார். ரோப்பிலிருந்து ஒரு புள்ளி பாம்பு இறங்கியது. அது மஞ்சள் புள்ளிகளால் ஆன மரணத்தின் நிழல் போலிருந்தது. ஹோம்ஸ் குச்சியால் அதை தட்டினார். பாம்பு திரும்பி ராய்லட் அறைக்குள் ஓடியது.
அடுத்த நொடியில் ஒரு பயங்கர அலறல். அவர்கள் ஓடினர். ராய்லட் தனது நாற்காலியில் இறந்திருந்தார். அவரது கழுத்தில் அந்த பாம்பு சுற்றி கொண்டிருந்தது. அதுவே ஸ்பெக்கிள்டு பேண்ட். ஹோம்ஸ் அமைதியாக சொன்னார், அவன் பிறரை கொல்ல தனது பாம்பை பயன்படுத்தினான். இப்போது அதே பாம்பு அவனை தண்டித்திருக்கிறது. காலை வெளிச்சம் மாளிகையை தொட்டது. ஹெலன் நிம்மதியுடன் கண்ணீர் வடித்தாள். நீங்கள் எனக்கு உயிர் தந்தீர்கள் ஹோம்ஸ் என்றாள். ஹோம்ஸ் பதிலளிக்கவில்லை. வாட்சனிடம் திரும்பி சொன்னார், வாட்சன், சில மரணங்கள் சட்டத்தின் வழியே அல்ல, இயற்கையின் வழியே தீர்ப்பளிக்கப்படுகின்றன.